ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம ஞாயிற்றுக்கிழமை வந்த சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல்ல காசாக்குள்ள என்ன நடந்திருக்குன்னு பார்த்தா, நேற்றைய தினம் காசாவில மட்டுமே பதினாறு பேர் வந்து பொதுமக்கள் தாக்கப்பட்டிருக்காங்க. அங்கேயும் வந்து தொடர்ந்து என்ன பண்றாங்கன்னா காலி பண்ணிட்டே இருக்கிறனால இன்னைக்கு ஐநா அறிவிச்சிருக்காங்க, கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல மட்டும் ஒரு லட்சம் மக்களை அகதிகளாக ஒரு பக்கம் இருந்து அதே இடத்துலயே வந்து வேற பக்கம் வந்து அனுப்பியிருக்காங்க. இதை வந்து ஐநா தரப்புல இருந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதனால வந்து நமக்கு வந்து ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லை, இருந்தாலும் அவங்க அதை வந்து மறைக்காம வெளிப்படுத்தி சொல்றாங்களே அப்படிங்கிறதே வந்து இந்த உலகத்துக்கு வந்து எடுத்துரைக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஏன்னா தொடர்ந்து வந்து இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பொதுமக்களை கஷ்டப்படுத்தவே இல்லை, அவங்களுக்கு நாங்க சாப்பாடு தண்ணி எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம் அப்படிங்கிறதையும், அவங்கள நாங்க வந்து தொந்தரவு பண்ணாம அங்க இருக்கக்கூடிய போராளிகளை மட்டும் தான் நாங்க வந்து தொந்தரவு பண்றோம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் போய் ஒரு நாள்ல ஒரு லட்சம் மக்களை வந்து அங்கேயே வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்திருக்காங்கன்னா அது ரொம்பவே ஒரு கஷ்டமான நிலைமை. அப்படிதான் மாத்துறாங்களே, அது ஏதாவது ஒரு உருப்படியான இடமான்னு கேட்டா அங்க ஒரு டென்ட்டும் இல்லை, அதுக்குன்னு ஒரு தனி ஏரியால அவங்க ஒதுக்குறதே கிடையாது. நாங்க இந்த ஏரியால செக் பண்ண போறோம், நீங்க இங்கிருந்து போங்கன்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுருவாங்க. ஒரு லட்சம் மக்கள் அப்படிங்கும் போது ஒரு ஃபுல் சைடே காலி பண்ணி அப்படியே இன்னொரு சைடுங்கும் போது பல கிலோமீட்டர் தூரம் வந்து அவர்கள் வாகனங்கள்லாம் எதுவுமே இல்லாம, ஏன்னா ஒரு வருஷமா அங்க எதுவுமே இல்லை, பெட்ரோலுக்குலாம் அங்க வாய்ப்புகள்லாம் ரொம்ப கம்மி, அதனால அங்க வாகனங்கள்லாம் இயக்கவே முடியாது. பத்தாவதுக்கு வந்து பார்க்கும்போது அங்க யாருக்குமே சாப்பாடு தண்ணியே இல்லை, அவங்களே இருபது முப்பது நாளா சாப்பிடாம இருக்காங்க. அப்படி சாப்பிடாம இருக்கக்கூடிய அந்த பெண்களும் ஆண்களும் அந்த குழந்தைகளை தூக்கிட்டு வெறும் கழுத வண்டி மேல வந்து போறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கொடுமையா தான் இருந்துட்டு இருக்கு. பத்தாவதுக்கு அவங்க சும்மாவா போக முடியும்? கையில வந்து அவங்க காலி பண்ணிட்டு போங்கன்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய எல்லா பொருளையும் வீடு மாத்துற மாதிரி மாத்திட்டு இருக்காங்க. அப்பயும் வந்து அவங்கள்ட்ட என்ன இருக்குன்னா அதிகபட்சம் ஒரு பாய் தலகாணி இருக்குது, ஏதாவது வந்து திடீர்னு கிடைச்சா சமைச்சு சாப்பிட்றதுக்குன்னு ஒரு நாலஞ்சு பாத்திரம் இருக்கு, ஒரு நாலஞ்சு துணிமணி இருக்கு, அவ்வளவுதானே தவிர வேற எதுவுமே அவங்க கையில இல்லை. அதுவே ஒரு பதினஞ்சு இருபது கிலோ வெயிட்டை தூக்கிட்டு இந்த ஒரு லட்சம் பேரும் போகக்கூடிய காட்சிகள்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்பவே அது கொடூரமா இருக்கு. நம்ம வார்த்தையால எல்லாம் வந்து அதை சாதாரணமா இடம் மாறி போறாங்க அப்படின்லாம் நம்ம சொல்லிடவே முடியாது. அவங்க இங்கிருந்து அங்க போறாங்கல்ல, போன இடத்துலதான் வந்து என்ன பண்ணுவாங்க, தாக்குதல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, நாளைக்கு இன்னொரு செய்தி வரும், அங்க இருந்து இன்னொரு பக்கம் வாங்கன்ட்டு இப்படியே மாறி மாறி சாப்பாடு தண்ணி இல்லாம இடத்த மாத்தி மாத்தியே அவர்கள் என்ன பண்றாங்க, பட்னியிலேயே அவர்கள் எல்லாம் வந்து இறந்து கொண்டிருக்காங்க. குழந்தைகள்லாம் தினமும் பத்து பேத்துக்கு மேல சாப்பாடு இல்லாமயே இறக்குறாங்களாமா. அவ்வளவு ஒரு பசியும் பட்னியும் அங்க தலை விரித்து ஆடுது. அப்படியே வெஸ்ட் பேங்க்ல போனா வெஸ்ட் பேங்கை போட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, எப்படியாவது வந்து காசா மாதிரி பண்ணி இஸ்ரேலோட சேர்த்திடணும் அப்படிங்கிறதுக்காக வெஸ்ட் பேங்க்ல நேத்தும் வந்து பன்னெண்டு பேர்த்த வந்து கைது பண்ணியிருக்காங்க. அது இல்லாம நேத்தும் வந்து கடுமையான சண்டைகள் போயிருக்குது. உள்ளக்குள்ள புல்டோசர்களை கொண்டு போய் இடிச்சு தள்ளி இருக்காங்க. அங்கேயும் பல பகுதிகள் என்ன ஆயிடுச்சுன்னா நாசமாயி கொண்டிருக்கு. முழுசா சண்டை ஆரம்பிக்கலன்னு சொல்லாமோ தவிர மற்றபடி அங்க எந்த ஒரு பீஸ்ஃபுல்லும் இல்லை. அங்க மக்களுக்கு பாதுகாப்பே இல்லாத நிலைமை ஏற்பட்டிருக்கு. ரொம்ப மோசம் என்னன்னா, அங்க செட்லர்ஸ்ன்னு சொல்லிட்டு இஸ்ரேலை சேர்ந்த மக்கள் அங்க இருந்துட்டு இருக்காங்க. இங்க காசாவிலையாவது செட்டிலர்ஸ் இல்ல, காசால விடாப்புடியா இருக்கிறனால அவங்க வந்து உள்ளக்குள்ள யாரையுமே அலோவ் பண்ணல. ஆனா மஹ்மூத் அப்பாஸ் வந்து செட்டிலர்ஸ் அலோவ் பண்ணி அந்த செட்டிலர்ஸ் கையிலாம் இப்ப ஆயுதத்தை கொடுத்து பாக்குற மக்களையெல்லாம் நீங்க சுட்டுக்கோங்க, ஏன்னா வந்து உங்களுக்கு அது வந்து சேஃப் இல்லைன்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டாங்க. இப்ப அவங்கெல்லாம் வந்து கன்னை வாங்கி வச்சுட்டு பாலஸ்தீன மக்களை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, துன்புறுத்திட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து அங்க இருக்கக்கூடிய செட்டிலர்ஸ், இன்னொரு பக்கம் இஸ்ரேல் ராணுவம் உள்ள நுழைஞ்சிருச்சு. மூணாவது வந்து பார்த்தா இந்த மஹ்மூத் அப்பாஸுடைய அவருடைய அந்த ஆட்சிக்குட்பட்ட ராணுவம், அந்த ராணுவமே என்ன பண்ணிட்டு இருக்குன்னா மஹ்மூத் அப்பாஸுடைய கட்டளைக்கு இணங்க அங்க இருக்கக்கூடிய போராளிகளை காட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. போராளிகள் எங்க இருக்கிறாங்க, எப்படிலாம் வந்து சண்டை போடுவாங்க, இவங்களுடைய வீதி அமைப்பெல்லாம் எப்படி இருக்கு. ஏன்னா இஸ்ரேல் என்னதான் அங்கிருந்து இங்க வந்து சண்டை போட்டாலும் அந்த அமைப்பெல்லாம் தெரிஞ்சு அங்கங்க இருக்கக்கூடிய நெளிவு சுழிவு தெரியறவங்களுக்கு தான் சண்டை போடுறது ரொம்ப ஈஸியா இருக்கும். சொந்த மண்ணில் வந்து சண்டை போடுறது ஈஸி, இதே வந்து வேற நாட்டுக்குள்ள பூந்து சண்டை போடுறது கஷ்டம். அதனால வந்து அங்க இருக்கக்கூடிய ராணுவமே என்ன பண்ணிட்டு இருக்கு, இஸ்ரேலுடைய ராணுவத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. ஆனா மஹ்மூத் அப்பாஸவே வந்து கலைக்கிறதுக்கான திட்டத்தை இப்ப இஸ்ரேல் போட்டு அதை வந்து தீர்மானமா கொண்டு வராங்க. எதுக்காகன்னு பார்க்கும்போது அவங்கள பொறுத்தளவுக்கு வெஸ்ட் பேங்கை பிடிக்கணும். பிடிச்சாலும் இப்போதைக்கு வந்து மஹ்மூத் அப்பாஸ் வந்து பிரச்சனை இல்லையே அப்படின்னு கேட்டாலும் இப்ப சமீபமா தான் ரஷ்யா கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு என்ன பேச்சுவார்த்தை பண்ணாங்கன்னா, வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ஃபத்தாஹுடைய அமைப்பும் அதே மாதிரி வந்து காசாக்குள்ள இருக்கக்கூடிய போராளி கூட்டத்துடைய அமைப்பையும் எல்லாத்தையும் சேர்த்து பேசி ஒரு கூட்டாட்சி அமைக்கலாம். கூட்டாட்சி அப்படின்னு சொல்லி பார்த்தா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆட்சி அமைக்கிற மாதிரி, அதே மாதிரி வந்து காசாவுக்கும் வெஸ்ட் பேங்க்குக்கும் சேர்த்து ஒரு ஆட்சி அமைக்கிற மாதிரி ஒரு திட்டத்தை வந்து சைனாவும் ரஷ்யாவும் போட்டாங்க. அதுக்கு பேச்சுவார்த்தையெல்லாம் போயிருச்சு. மஹ்மூத் அப்பாஸும் அதுக்கு சம்மதம் தெரிவிச்சாச்சு. காசால இருக்கக்கூடிய போராளிகளும் அதுக்கு வந்து ஒத்துக்கிட்டாங்க. எல்லாம் இப்ப பேசிட்டாங்க, பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு. அடுத்த கட்டமா வந்து எலெக்ஷன் போறதுக்குள்ள என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இனி முதல்ல முகமது அப்பாஸையே எடுத்துடணும், அவரு இருந்தா தானே அவங்களோட கூட்டாட்சி, அந்த இடத்துல வந்து அவர் இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு அவருக்கான அந்த உரிமைகள்லாம் இருக்கும்ல, அந்த உரிமைகள்லாம் ரத்தாறதுக்கான வேலையை வந்து இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. ஐநாவிலையும் வந்து அதுக்காக இஸ்ரேல் வந்து என்ன பண்றாங்க, இப்ப முறையிட்டு இருக்காங்க. இதுதான் பாம்புக்கே பால் வார்த்த கதையா இருக்குது. என்னதான் வந்து இஸ்ரேலுக்கு உதவி செஞ்சாலும் கடைசியில இஸ்ரேல் என்ன பண்றாங்க, மஹ்மூத் அப்பாஸுடைய பதவிக்கே வந்து ஆப்படிக்கிறாங்க. ஆனா அவர் வந்து பாலஸ்தீன மக்களை பத்தியோ காசா மக்களை பத்தியோ கண்டு கொள்ளாம தான் இத்தனை நாளாக வந்து செயல்பட்டு கொண்டிருக்காரு. கடைசியில அவருடைய பதவியும் அதே மாதிரிதான் அடுத்தது எகிப்துல இருக்கக்கூடிய பதவியும் அதே மாதிரி வந்து ஜோர்டான்ல இருக்கக்கூடிய மன்னருடைய பதவியெல்லாம் வந்து பார்த்தா இவங்களுக்கு தேவையான நேரம் வரையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கள வீட்டுக்கு தான் அமுச்சுட போறாங்க. இவர்களுக்கெல்லாம் வந்து அப்படியே அந்த மலேசியாவுடைய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் அவர்கள், அவர் எவ்வளவோ பரவாயில்ல, அவருக்கும் இவங்களுக்கெல்லாம் சம்பந்தமே கிடையாது. பாலஸ்தீன் எங்கேயோ இருக்குது, காசா எங்கேயோ இருக்கு, மலேசியா எங்கேயோ இருக்கு. அத்தனைக்கு அந்த மலேசியாவோட பாத்தீங்கன்னா ஆயுத உதவிகள் கூட வந்து அதிகமா இருக்காது, ரொம்ப சின்ன ஆர்மி தான் அவங்கள வந்து பார்க்கும்போது. ஆனா அவரு வந்து இன்னைக்கு கூட வந்து பேசியிருக்காரு, பாலஸ்தீனத்தை ஒரு நாடா நீங்க அங்கீகரிக்காத வரையும் ஐநா சபையில இஸ்ரேலை நாங்க ஒரு நாடா அங்கீகரிக்க மாட்டோம், இஸ்ரேலை என்னதான் நீங்க வந்து ஐநால ஏத்துக்கிட்டாலும் சரி நாங்க அதை ஒத்துக்க மாட்டோம், முதல்ல அவங்க நீக்குங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவரு தரப்புல இருந்து பேசியிருக்காரு. காரியம் நடக்குமோ நடக்காதோ, ஆனா இப்படி ஒரு எதிர்ப்பு வார்த்தையை கூட அவங்க வந்து மத்தவங்க யாரும் பேசுறது இல்ல. சவுதி கூட இந்த வார்த்தையை சொல்லல. ஆனா பாலஸ்தீனத்துக்காக வந்து அவர் இன்னைக்கு கூட வந்து பார்த்தா உறுதியாக அந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. நீங்க என்ன செஞ்சாலும் சரி, அங்க நீங்க வந்து செய்யறது வந்து அராஜகமும் அக்கிரமமும் தான், கடைசி வரை நாங்க அவங்களுக்காக குரல் எழுப்பிட்டே இருப்போம்னு சொல்லிட்டு நேத்து ஒரு பொருளாதார உச்சி மாநாடு நடந்துச்சு. அந்த உச்சி மாநாட்டுலதான் அவர் இந்த விஷயத்த வந்து பேசியிருக்காரு. கண்டிப்பா நம்ம அவரை பாராட்டி தான் ஆகணும். அப்படியே நம்ம வந்து லெபனானுக்கு போயிட்டோம்னா, லெபனானுடைய போராளி குழு நம்ம சொல்லியிருந்தோம் கைபர் அட்டாக் ஆரம்பிச்சிருக்காங்க, கடுமையான அடி அடிச்சிட்டு இருக்காங்கன்ட்டு. நேற்றைய தினம் என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்க்கும்போது இஸ்ரேலுடைய கடற்படைக்கு சம்பந்தமான ஹைஃபா துறைமுகம் இருக்கே, அந்த ஏரியாலேயே முப்பது ஏவுகணை அட்டாக் பண்ணியிருக்காங்க. முப்பது கிடையாது, அதுக்கும் மேற்பட்டதுன்னு சொல்றாங்க. முப்பதுக்கும் மேற்பட்டதையே வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. பத்தாவதுக்கு அந்த கடற்படையை சேர்ந்த நேவல் ஃபோர்ஸ் வந்து இருந்திருக்காங்க, இராணுவத்தளம். அது பெரிய கடற்படை, கடற்படைக்கு சம்பந்தமான இடங்கள். அதே மாதிரி அங்க வந்து நேவல் ஃபோர்ஸ் இருக்கக்கூடிய இடங்கள்னு சொல்லி தனித்தனியா இருக்கும். அதுக்கு தனியா முப்பது அனுப்பியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து பார்க்கும்போது நேற்று சரியான அடியை வந்து ஹைஃபா துறைமுகமே வந்து வாங்கியிருக்குன்னு தான் சொல்லணும். அப்படியே பார்த்தா ஈலட் துறைமுகம், அது வந்து இது இந்த பக்கம் இருக்குன்னா அது அந்த பக்கம் இருக்கும், இது ஒரு மூலையில இருக்கும், அது ஒரு மூலையில இருக்கும் இஸ்ரேல்ல. அதை வந்து யார் அடிச்சிருக்காங்கன்னு பார்த்தா ஈராக்ல இருந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்க கிளைம் பண்ணிருக்காங்க நாங்க அடிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு. அப்படின்னா நேற்று ஈலட் துறைமுகத்துக்கும் அடி, இந்த பக்கம் வந்து ஐஃபாவுக்கும் அடி. இது இல்லாம வந்து கலீலி, மேற்கு கலீலி, அதுக்கப்புறம் அபீபின் பகுதின்னு சொல்லிட்டு இங்கெல்லாம் வந்து தற்கொலை ட்ரோன்களை அனுப்பியிருக்காங்க. அந்த ட்ரோன் போகும், தன்னை தானே வந்து என்ன பண்ணிக்கும், அது வந்து தற்கொலை பண்ணி வெடிச்சிரும். அது எங்க போய் விழுந்து வெடிக்குதோ அந்த இடமும் சேர்ந்து வந்து எரியக்கூடிய அந்த இடமும் சேர்ந்து என்ன ஆயிரும், அழிஞ்சு போயிடும். அந்த மாதிரியான தாக்குதலை நேற்று பண்ணியிருக்காங்க. இதுல ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா, நேத்து முதல் தடவையா ஈரான் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. ஈரான் வந்து லெபனானுடைய போராளி குழுவுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாத ஒரு விஷயம் கிடையாது. இருந்தாலும் அவங்க இதுவரையும் நேரடியா சொல்லாத ஒரு வார்த்தைன்னு பார்த்தா, இந்த லெபனானுடைய போராளி குழு என்ன முடிவெடுத்தாலும் சரி, என்ன நினைச்சாலும் சரி, என்ன சொன்னாலும் சரி, எதை செஞ்சாலும் சரி, நாங்க அவங்க கூட துணை நிற்போம், அவங்களுக்கு எங்களுடைய எல்லா ஆதரவும் கொடுக்குறோம், அவங்க கேட்டா நாங்க மறுக்க மாட்டோம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நடுவுல கொஞ்ச நாளா வந்து ஈரான் வந்து அமைதியா இருக்காங்க, லெபனான் வந்து அவங்கள நம்பி இறங்கி ஏமாந்துட்டாங்க, இல்லாட்டினா வந்து பார்த்தா லெபனானே இறங்கி இருக்க மாட்டாங்கலாம் நிறைய பேர் வந்து கதை கட்டி விட்டுட்டு இருந்தாங்க இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றவங்களா. ஆனா அப்படிலாம் கிடையாது, அவங்க என்ன பண்ணாலும் சரி நாங்க அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருக்கிறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த அளவுக்கு வந்து பகிரங்கமா சொன்னதில்ல. அவங்களுடைய குழுவாகவே இருந்தாலும் சரி, இவங்க என்ன செஞ்சாலும் சரி நாங்க தான் பொறுப்பு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அதை வந்து இன்னைக்கு பார்த்தா ஈரான் வந்து முதல் தடவையாக சொல்லியிருக்காங்க. பத்தாவதுக்கு இதை நேற்று சொல்லிட்டு சொன்னதுக்கு அப்புறம் நைட் என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தா வான்பரப்பை வந்து ஈராக்குடைய எல்லையும் சிரியாக்குடைய எல்லையும் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அந்த எல்லையிலிருந்து வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அப்படிலாம் க்ளோஸ் பண்ணும்போது நேற்று ஒரு டவுட் வந்துருச்சு, ஒருவேளை ஈரான் வந்து அந்த ட்ரூ ப்ராமிஸ் த்ரீக்கு வந்து ரெடி ஆயிட்டாங்களோ, இஸ்ரேலை வந்து அட்டாக் பண்ண போறாங்களோ அப்படிங்கிற அளவுக்கான பரபரப்புகள்லாம் வந்து நேற்று நடந்துருந்துச்சு. ஆனா வந்து பார்த்தா எந்த ஒரு தகவலும் வந்து அதுக்கப்புறம் வரல.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்க ஏதாவது சோதனைக்காக கூட வந்து என்ன பண்ணிருக்கலாம், வான்பரப்பை க்ளோஸ் பண்ணிருக்கலாம். அவங்க அப்பப்ப என்ன பண்றாங்க, அவங்களுடைய ஏவுகணையை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அதனால வந்து அந்த சமயத்துல எந்த ஒரு ஃபிளைட்டும் வரக்கூடாதுங்கிறதுக்காகவும் க்ளோஸ் பண்ணுவாங்க. அது போக வந்து தங்களுக்கு வந்து எதிரிகளால எதுவும் நடக்கூடாதுங்கிறதுக்காகவும் க்ளோஸ் பண்ணுவாங்க. அதனால இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு காரணமா இருக்கலாம் அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க முடியுது. ஆனா நேத்து நைட் அது நடந்ததுக்கு பிறகு நேத்து நைட் அது நடந்ததுக்கு பிறகு ஈரான் நைட்டோட நைட்டு தானே அடிப்பாங்கிறதுனால எல்லாரும் பயந்து கடந்திருக்காங்க. எல்லாரும் கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், இஸ்ரேலும் வந்து நைட்ல தான் அதிகமா அடிப்பாங்க. அதே மாதிரி ஈரானும் வந்து பார்த்தா நைட் நேரத்துலதான் அடிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு தாக்குதல் அந்த மாதிரிலாம் இருந்தா தொடர்ந்து செய்யக்கூடிய விஷயங்களை வந்து பகல்லையும் செய்வாங்க, நைட்லயும் செய்வாங்க. ஆனா இந்த பழி வாங்கக்கூடியது, முதல் தாக்குதல் இதெல்லாம் செய்யும் போது இந்த நைட் நேரம், காலை காலையில ரொம்ப நேரமா இந்த மாதிரி நேரத்துலதான் அடிப்பாங்க. அந்த மாதிரி நேரத்துல அடிப்பாங்கிறதுனால இப்படி அவங்க சொன்னோன்னா கொஞ்சம் பரபரப்பாயிருச்சு. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.